ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
இப்போ குட் நைட் படம் வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் மேம். ஸோ வந்து அதில் வந்துட்டு மணிகண்டனுக்கு வந்து என்ன பண்ணாலும் தூக்கம் வராது.
Okay, fine.
அவர் கடைசி வரைக்கும் அந்த படத்தில் வந்து அவருக்கு சரியாகாது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்லாம் உண்மையாக இருக்காங்களா?
ஆ எஸ், இது வந்து இந்த மாதிரி நிறைய ஒரு சிலருக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸோட வருவாங்க. அவங்களுக்கு என்ன ரீசன் பார்த்தோன்னா, ஃபுல் நம்ம வந்து படுக்கிற பொசிஷன் பார்த்தோன்னா எப்பவுமே லெஃப்ட் லேட்ரலாக படுக்கணும். அதாவது இடது பக்கம் சரிந்து படுத்தோம் அப்படின்னா kurattai satham.
இந்த kurattai பிரச்சனைக்கு என்ன மாதிரி எக்ஸசைஸ் மேம் அதுக்கு பண்ணணும்?
யா ஆ பிராணாயாமம் பண்ணலாம். பிராணாயாமம்ன்றது மூச்சு பயிற்சி. என்ன பண்ணணும்னா ஒரு நாஸ்ட்ரலை க்ளோஸ் பண்ணிட்டு நாக்கை வந்து நல்லா வெளியே ப்ரொட்ரூட் பண்ணிட்டு பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணும்போது, ஃபாஸ்ட்டாக பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணும்போது
நிறைய பேருக்கு வந்து தூக்கமே வர மாட்டேங்குது நைட்டு.
ஆ யா
இந்த தூக்கமின்மை பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்கு. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
ஆ தூக்கமின்மைக்கு இப்போ ரீசெண்டாக
வீட்டிலேயே ஏதாவது சிம்பிளா நீங்க இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா தூங்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது இன்க்ரீடியன்ஸ் இருக்கா?
யா டீஸ்பூன் அளவுக்கு கசகசா பாலில் அரைச்சி குடிச்சிட்டு படுக்கும்போது
எந்த டைம்ல கரெக்டாக சாப்பிட்டு எந்த டைம்ல கரெக்டாக தூங்கணும்?
சன்ரைஸ்க்கு தூக்கமின்மையினால டைஜஷன் ப்ராசஸ் டைஜஷன் ப்ராப்ளமும் வரும். டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தூக்கமின்மையும் வரும். ஸோ ரெண்டு பேர் அது ரெண்டுமே சேர்ந்து அவங்களுக்கு.
தூக்கமின்மையில இருக்கிறவங்க, அதாவது அந்த பிரச்சனை இருக்கிறவங்க வந்து மென்டலாக அஃபெக்ட் ஆவாங்களா?
யா ஷுர், கண்டிப்பாக. ஏன்னா தூக்கம் வந்து நமக்கு பிரெயின் வந்து நமக்கு ரெஸ்ட் எடுக்கணும். ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் இருக்கிறதுக்கும் நமக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்தை ஃபர்கெட் மறக்கிறதுக்கும் நமக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இது ரெண்டுமே நடக்கலை அப்படின்னும் போது.
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கான்வோல இணைஞ்சிருக்கவங்க சித்தா டாக்டர் கல்பா அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
Hello, yeah fine.
Okay ma'am. So இப்போ நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம்.
Okay
first மெயினாக ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா kurattai.
okay
இப்போ வந்து kurattai வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப இதுவாக வந்துட்டு இருக்கு. அதனால அவங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்குமே அது ரொம்ப இதுவாக இருக்கு.
yes
so அதை பற்றி சொல்லுங்க. ஏன்னா சில பேர் அதை வெளியே சொல்றதுக்கோ கேட்கறதுக்கோ கூச்சப்பட்டுட்டு இருக்காங்க.
yeah kurattai வந்து யூஸ்வலாக என்னென்னா நமக்கு ஒரு பலூனில் ஏர் ப்ளோ பண்ணிவிட்டு அதோட மவுத்தை கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு ஏர் வந்து ஃபோர்ஸாக அந்த சின்ன வாய் வழியாக வரும்போது சவுண்டோட பலூன்லேருந்து வெளியே வருது இல்லையா, அதே மாதிரி தான் நம்மளோட ஏர் பேசேஜ் இருக்கு இல்லையா, மூச்சு குழாய் இருக்கு இல்லையா, அதை சுற்றி இருக்கிற சாஃப்டாக இருக்க டிஷ்யூஸோ இல்லை அதை ட்ரக்கியா சொல்லுவாங்க, வின் பைப், அதில் இருக்கிற மசில்ஸ் ஏதாவது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும்போது அந்த சின்ன வாய் வழியாக காற்று வந்து வேகமாக வெளியேறும்போது நமக்கு kurattai satham அதிகமாக கேட்கும். இது வந்து ஃபிசியாலஜிக்கல்லையும் இருக்குது, பெத்தாலஜியும் இருக்குது. அதாவது நோய் நிலையிலையும் இருக்கலாம், சாதாரணமாகவும் இருக்கலாம். சாதாரணமாக ஒருத்தர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டயர்டாகிட்டு அவங்க தூங்கும்போது குரட்டை ஒலி வர்றது நார்மல். அது வந்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ற ஒரு பிரச்சனையை தவிர அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. பெத்தாலஜிக்கல் நோய் நிலைன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிக்காக இருக்கவங்க, தென் ஓல்டேஜ் பீப்புள், இதெல்லாம் நார்மல். இதெல்லாம் வந்து இவங்களுக்குலாம் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சித்த முறைப்படி நேசல் ட்ராப்ஸ், நசியம் சொல்லுவாங்க. நசியம்ன்றது நிறைய ஆயில், மெடிக்கேட்டட் ஆயில்ஸ் இருக்குது. அது நேசல் ட்ராப்ஸ் போடும்போது அதில் இருக்க மசில்ஸ்லாம் கொஞ்சம் டைட்டன் ஆகும். ஸோ அந்த முறை மாதிரி பண்ணாலும் நமக்கு அந்த மசில்ஸ் டைட்டன் ஆகிறதுனால அந்த kurattai satham குறையும். தென் வந்து இன்டர்னலாக புகை பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு திரி மாதிரி இருக்கும், மஞ்சள் கொம்பு. அதை வந்து ம அந்த ஒரு ஒரு சீலையில் வந்து அந்த மஞ்சளை அரைச்சி பூசிட்டு அதை ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கணும். ஸோ அதை வந்து நம்ம ஒரு ஃபனல் மாதிரி ஒன்று நோ நோஸில் வச்சுட்டு நம்ம அதை புகையை வந்து நம்ம இன்ஹேல் பண்ணாலும் நமக்கு அந்த குறட்டை வர சத்தம் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மசில் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுனால, நேசல் பேசேஜ் பேசேஜ் கிளியர் ஆகிறதுனால நமக்கு அந்த குறட்டை வர சத்தம் குறையும்.
Okay ma'am. இது வந்து நிரந்தர தீர்வை வந்து கொடுக்குமா?
ஆ யா கண்டிப்பாக கண் நிரந்தர தீர்வாக இருக்கும். தென் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் ப்ராப்பராக செய்யும் போதும் இந்த மசில்ஸ், ட்ரக்கியல் மசில்ஸ்லாம் ஸ்ட்ராங் ஆகிறதுனால நமக்கு வந்து இந்த kurattai satham வராது.
நீங்க சொல்ற மாதிரி இந்த மெடிசின்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம டெய்லி ரொட்டீன்ல கடைபிடிக்க வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கா?
ஆமாம், இது கண்டிப்பாக இதெல்லாம் க ரொட்டீனில் டெய்லி க கடைப்பிடிக்கணும். அப்போ தான் அந்த இதுலேருந்து நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
Okay ma'am.
Okay.
இப்போ வீட்லயே வந்து சில பேர் வந்து இந்த பால்ல மஞ்சத்தூள் போட்டு சாப்பிட்டு தூங்குனா குறட்டை வராது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையா?
ஆ யா இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. பால் வந்து நைட்டு சாப்பிட்டு படுக்கும்போது கொஞ்சம் டீப் ஸ்லீப் போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்லீப் பேட்டர்ன் ப்ராப்பராக இருக்கும்போது நமக்கு குறட்டை வர சவுண்டு வந்து குறையும்.
ம். ம்.
தென் மஞ்சளில் பால் கலந்து நைட்டு படுக்கும்போது சளி தொந்தரவுனால, சளினால நமக்கு வந்து மூச்சுக்குழாய் சுருங்கிறதுனால வர குறட்டை ஒலி வந்து மஞ்சளில் பால் போட்டு சாப்பிட்டு படுக்கும்போது இந்த குறட்டை வர்றது இருக்காது. இந்த ரெண்டு ரீசன்னால இருக்கும்போது இது சால்வ் ஆகும்.
ஓகே.
ஓகே.
அதை தாண்டி இப்போ வந்து இந்த நீங்க சொல்ற மாதிரி சளி இல்லாம இப்போ சில பேர் சொல்லுவாங்க குண்டா இருந்தா வந்து குறட்டை வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஆ யா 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 ஒரு நம்ம ஒபீஸாக இருக்காங்க அப்படின்னா பாடியில் இருக்க மசில்ஸ் எல்லாமே எப்படி நமக்கு கழுத்தை சுற்றி இருக்கிறது, நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ்லேயும் ஃபேட் டெபாசிஷன் ஜாஸ்தி இருக்கும்.
அதெல்லாம் இருக்கா?
ஸோ நம்ம வின் பைப்பை சுற்றி இருக்கிற ஃபேட் டெபாசிஷனும் ஜாஸ்தி ஆகிட்டு அந்த வின் பைப்பை வந்து கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது ப்ளஸ் வந்து மசில்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ளாசிடாக, ஃபேட்டாக இருக்கவங்களுக்கே வந்து மசில் மாஸ் கம்மியாக இருக்கும், ஃபேட் டெபாசிஷன் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
ஸோ அந்த பேலட்டை சுற்றி இருக்கிற ஃபேட் அது எல்லாமே வந்து அந்த வின் பைப்பை கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுனால நமக்கு வந்து kurattai satham அதிகமாக வருது.
இப்போ குட் நைட் படம் வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் மேம். ஸோ வந்து அதுல வந்துட்டு மணிகண்டனுக்கு வந்து என்ன பண்ணாலும் தூக்கம் வராது.
ஓகே ஃபைன்.
அவரும் என்னென்னமோ பண்ணுவாரு, டெய்லி இது இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கஷாயம்லாம் வச்சு குடிப்பாரு. ஆனாலும் கடைசி வரைக்கும் அந்த படத்துல வந்து அவருக்கு சரியாகாது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்லாம் உண்மையா இருக்காங்களா?
ஆ எஸ், இது வந்து இந்த மாதிரி நிறைய ஒரு சிலருக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸோட வருவாங்க. அவங்களுக்கு என்ன ரீசன் பார்த்தோன்னா ஃபுல் பாடி டீடாக்ஸ் ஆகாததுனால தான். உடம்புல வந்து டைஜஷன் ப்ராசஸ் சரியாக இருக்காது, பாடியில் கிளென்சிங் ப்ராசஸ் சரியாக நடக்காது, கான்ஸ்டிபேஷன் மாதிரி இஷ்யூஸ் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே சேர்ந்து அவங்களுக்கு எல்லாமே நைட் டைமில் வந்து ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஸோ நம்ம பாடி கிளென்சிங் ப்ராசஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். கரெக்டாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, ஆயில் பாத் எடுக்கிறது, வீக்லி ட்வைஸ் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, நல்லெண்ணெய் ஒரு மெடிக்கேட்டட் எனி, இது இப்போ சைனஸ்லாம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி மெடிக்கேட்டட் ஆயில்ஸ் இருக்குது. ஆயில் பாத் போது தலைக்கு அப்ளை பண்ணிட்டு பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு லூக் வார்ம் வாட்டரில் குளிக்கிறது. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த டேல உங்களுக்கு நல்ல ப்ராப்பர் ஸ்லீப் கிடைக்கும். அந்த எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸில் ஸ்லீப் போகாமல் ப்ராப்பர் ஸ்லீப் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த kurattai சவுண்டு இருக்காது. தென் வந்து கிளென்ஸ் பண்ணுறது, பாடி கிளென்சிங் சொன்னோம் இல்லையா, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நமக்கு டயரியாக்கு மெடிசன் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து வயிறை க்ளீன் பண்ணுறது. Then general detox at least weekly ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸாவது எடுத்துக்கலாம்.
ம்.
ஒரு இஞ்சி, ஒரு மிளகு, வெத்தலை, வேப்பலை இதெல்லாம் சேர்ந்து ஒரு டீடாக்ஸ் மாதிரி ஒரு ட்ரிங்க் மாதிரி பண்ணிட்டு ரொம்ப காட்டம் இல்லாமல் ஒரு மினிமல் காட்டத்தோட குடிக்கும்போது இதெல்லாம் பாடி கிளென்ஸ் பண்ணும், வயிறு க்ளீன் ஆகும். ஸோ டைஜஷன் ப்ராசஸ் ப்ராப்பராக இருக்கும். இதனால நமக்கு அந்த குரட்டை சவுண்டும் கம்மியாகும். தென் ஆயில் பாத் எடுக்கும்போது தூக்கமின்மை இஷ்யூக்கும் அது ஒர்க் ஆகும்.
Okay ma'am. எனக்கு ஒரு டவுட். இப்போ குறட்டை வந்து நம்ம வரதுக்கு காரணம் நம்ம போஸ்டர், அதாவது நம்ம படுக்கிற பொசிஷனோ இல்லை நம்ம யூஸ் பண்ற பில்லோ பெட், இதுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
யா எஸ், நம்ம வந்து படுக்கிற பொசிஷன் பார்த்தோம்னா எப்பவுமே லெஃப்ட் லேட்ரலாக படுக்கணும். அதாவது இடது பக்கம் சரிந்து படுத்தோம் அப்படின்னா kurattai satham வரது கம்மியாகும். ஏன்னா அந்த பொசிஷனில் படுக்கும்போது நமக்கு ஏர் பேசேஜ் வந்து ஈஸியாக இருக்கும், டைஜஷன் ப்ராசஸ்க்குமே அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ஸ்லீப்பிங் பொசிஷன் எப்போவுமே வந்து லெஃப்ட் லேட்ரல், அதாவது இடது பக்கம் சரிந்து படுக்கிறது. அதை நம்ம குப்புறப்படுத்தோ இல்லை நேராக படுக்கிறது, இந்த மாதிரி பொசிஷன் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம வின் பைப்பில் ஏர் பேசேஜ் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ வந்து குரட்டை ஒலி அதிகமாக, குரட்டை விடுறவங்க இந்த பொசிஷன் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்போ குரட்டை ஒலி கம்மியாக இருக்கும்.
ஸோ இப்போ இந்த குறட்டை பிரச்சனைக்கு எக்ஸசைஸ் ஏதோ ஒன்று நீங்கள் சொன்னீங்க, என்ன மாதிரி எக்ஸசைஸ் மேம் அதுக்கு பண்ணணும்?
யா ஆ பிராணாயாமம் பண்ணலாம். பிராணாயாமம்ன்றது மூச்சு பயிற்சி. தென் அது வந்து காலையிலையும் பண்ணணும், நைட் படுக்கிறதுக்கு முன்னாடியும் பண்ணணும். என்ன பண்ணணும்னா ஒரு நாஸ்ட்ரில் க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு நாஸ்ட்ரில் ப்ரீத்தின் எவ்வளோ அவங்களால ஹோல்டு பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு ப்ரீத்தின் பண்ணிவிட்டு வித் அவங்களால ரெண்டு நோஸும் நாஸ்ட்ரிலும் க்ளோஸ் பண்ணிவிட்டு வித் ஹோல்ட் பண்ணணும். அவங்களால முடிஞ்சதுன்னா வித் ஹோல்ட் பண்ணலாம், முடியாதவங்க இன்னொரு நாஸ்ட்ரில் வழியாக வெளியே விட்டணும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் டைட்டன் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த குரட்டை வர சவுண்டு குறையும். இன்னொன்று வந்து நாக்கை வந்து நல்லா வெளியே ப்ரொட்ரூட் பண்ணிட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணும்போது, ஃபாஸ்ட்டாக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணும்போதும் அந்த பேலட்டில் இருக்க மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகும். அதனாலேயும் குரட்டை ஒலி வரது கண்ட்ரோல் ஆகும். இது வந்து ரெகுலர் ப்ராக்டிஸாக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாளில் நமக்கு ரிசல்ட் தெரியாது, பட் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதில் நல்ல ரிசல்ட் தெரியும்.
ஓகே மேம், ரொம்ப கிளியராக சொன்னீங்க.
Thank you.
So இன்னொரு இந்த ஜென்ரேஷனில் இன்னொரு பெரிய பிரச்சனை அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து தூக்கமே வர மாட்டேங்குது நைட்டு.
Ah yeah
இந்த தூக்கமின்மை பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
ஆ தூக்கமின்மைக்கு இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தோம்னா நிறைய ஸ்க்ராலிங் தேவையில்லாமல் ஃபோன் யூசேஜ் நைட் டைம், அதுவும் டூ ஹவர்ஸ்க்கு பிஃபோர் ஸ்லீப் வந்து நம்ம ஃபோன் யூசேஜை கம்மி பண்ணணும். Then proper routine follow follow பண்ணாமல் இருக்கிறது. நிறைய பேருக்கு இந்த ஷிஃப்ட் இதனால ரொட்டீன் ஃபாலோ முடியாம முடியாமல் இருக்குது. இவங்களுக்குலாம் வந்து அந்த பேட்டர்ன் சேஞ்சஸ்னால தான் நமக்கு அந்த ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தென் வந்து ஏஜிங் ப்ராசஸ்னாலையும் நமக்கு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தென் வந்து நைட் டைம்னா அது அந்த ஈவினிங் மேலேயே நம்மளோட ஆக்டிவிட்டீஸை ஒன்று ஒன்றா கம்மி பண்ணிகிட்டே வரணும். ஈவினிங் மேலேயே நம்ம ஸ்லீப் பேட்டர்ன், அந்த ஸ்லீப்புக்கான இது அப்போ வந்து நம்ம ஆக்டிவாக இருக்க வேண்டிய எக்ஸசைஸோ இல்லை அந்த டைமில் ஜிம் போகிறது, இந்த மாதிரி நம்மளோட லைஃப் ஸ்டைலே நம்ம சேஞ்ச், அந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கும், அந்த டைமில் எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஈவினிங் மேலே அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாமே வந்து தூக்கமின்மைக்கு ஒரு ரீசனாக இருக்கும். தென் ஸ்ட்ரெஸ், நம்ம லைஃப்பில் ரொம்ப வேகமாக லைஃப் ரன் ஆகிட்டே இருக்கிறதுனால அந்த ஸ்ட்ரெஸ்னால நிறைய தூக்கமின்மை பிரச்சனை இப்போ நிறைய பேருக்கு வருது.
வீட்டிலேயே ஏதாவது சிம்பிளாக நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா தூங்கலாம்.
ஆ
இப்போ எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க பால் குடிச்சிட்டு படு நல்லா தூக்கம் வரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இன்க்ரீடியன்ஸ் இருக்கா?
யா யா ஆ தூக்கம் தூக்கம் வரதுக்கு நைட்டு வந்து இந்த ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு கசகசா பாலில் அரைச்சி குடிச்சிட்டு படுக்கும்போது தூக்கம் வந்து நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து ஸ்ட்ரெஸ்னால வர்றதுக்கு ஷிரோதாரான்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது என்னென்னா ஒரு பாட் மாதிரி, அது வந்து கிளினிக்கல் ப்ரொசீஜர் தான்.
ம்.
ஒரு பாட் மாதிரி இருக்கும். அதில் ஆயில் போர் பண்ணிவிட்டு நம்ம ஃபோர் ஹெட்டில் ரிதமிக் பேட்டர்னில் ஆயில் ட்ராப் ஆகும். ஸோ அது வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணி கொடுக்கும். அப்படி ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணுறதுனால நமக்கு அந்த தூக்கமின்மை பிரச்சனை நமக்கு கிளியர் ஆகும்.
நீங்க சொல்ற மாரி இப்போ எல்லாருமே எல்லா விஷயத்தையுமே ஆப்போசிட்டா தான் பண்றாங்க. அதாவது காலையில சாப்பிடாம, நைட்டு ரொம்ப சாப்பிட்டு, நைட் இப்போ நெறைய ஃபுட் ஸ்ட்ரீட்ஸ் அது இதுன்னு நெறைய வந்துருச்சு.
சாப்பிட்றது
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்ன நெனைக்கிறீங்க?
இது இந்த சேஞ்சஸ்னால தான் நிறைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வருது, தூக்கமின்மை பிரச்சனை வருது, ஸ்ட்ரெஸ், இது எல்லாமே வந்து இந்த நம்மளோட லைஃப் ஸ்டைலை மாற்றுறதுனால தான் வருது. இதெல்லாம் நம்ம ரொட்டீனாக ஃபாலோ பண்ணாலே நம்ம ஹெல்த்தியாக இது பண்ணலாம்.
Okay ma'am.
Okay fine.
இப்போ தூக்கமின்மையிலேயே வந்துட்டு சில பேர் வந்து இப்போ என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு தூக்கம் வராது.
ம்
அதாவது அ தூங்க முடியாம அவங்களுக்கு அதாவது தூக் படுப்பாங்க. ஆனா தூக்கம் வராது.
ம்
அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? ரொம்ப ஹெ ஹெவியா இருக்கவங்க, ரொம்ப சிவியரா இருக்கிறவங்களுக்கெல்லாம்.
ஆ அவங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் சொன்னோம் இல்லையா, ஷிரோதரா. அந்த ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜரை நம்ம கண்டிப்பாக கிளினிக்கில் போயிட்டு எடுத்துக்கலாம்.
ம்.
எந்த சித்தா டாக்டர் ஒரு ஆயுர்வேதா டாக்டர் கிட்ட போகும்போது உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அது வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே அவங்க பேஷண்ட் வந்து அங்கேயே ஸ்லீப் அங்கேயே இன்டியூஸ் ஆகிடும்.
ம்.
ஸ்லீப் பண்ணிட்டு இருக்கும் போதே பேஷண்ட் அவேர்னஸ் இருக்காது, தூங்கிடுவாங்க.
ஓ! ஆ.
ஸோ இந்த ப்ரொசீஜரை ரெகுலராக பண்ணும்போது ஒரு பேட்டர்னுக்கு கொண்டு வந்துடலாம். இந்த ஸ்லீப் பேட்டர்ன் கொண்டு வந்துட்டு அப்படியே அவங்க வீட்டில் அதை ஃபாலோ பண்ண அகைன் அவங்க வந்து அவங்க ரொட்டீன்லேருந்து மாறினாங்கன்னா அகைன் அந்த ஸ்லீப் இந்த ஸ்லீப் பேட்டர்ன் பிரேக் ஆச்சுன்னா ப்ராப்ளம் வரும். பட் அது ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணுறதுனால உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருக்காது. கண்டினியூஸாக அந்த நல்லா ஸ்லீப் வரும். தென் ஃபுட் ஹேபிட் பொறுத்த வரைக்கும் நைட் கொஞ்சம் லைட் ஃபுட்டாக சாப்பிட்றது, தூங்குறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி ஃபுட்டை கம்ப்ளீட் பண்ணிக்கிறது, இதெல்லாமே நமக்கு வந்து தூக்கமின்மை ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ம். ஸோ ரொட்டீன் வந்து எல்லாருமே சேஞ்ச் அதாவது மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்காங்க. எந்த டைம்ல கரெக்ட்டா சாப்பிட்டு, எந்த டைம்ல கரெக்ட்டா தூங்கணும்?
சன்ரைஸ்க்கு அப்போ நம்ம எந்திரிச்சிடணும். சன்செட்டுக்கு முன்னாடி நம்மளோட டின்னரை முடிச்சிட்டோம் அப்படின்னா it's a correct time.
ம். சன்செட்டுக்கு முன்னாடியே. அப்போ ஆறு மணிக்கெல்லாம் முடிச்சிடலாம்.
A sunset six to செவனுக்குள்ளே நம்ம டின்னர் டைமை முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஸ்லீப் பேட்டர்ன் நைன் டென்க்கு, அதாவது நம்ம சா தூங்குறதுக்கு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி டின்னரை முடிச்சிட்டா பெட்டர்.
Okay ma'am.
Okay,
இப்போ இந்த தூக்கமின்மை பத்தி பேசினோம். அதுல வந்துட்டு இப்போ டைஜஷன் பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்கா?
யாஸ், ரெண்டுமே சிங்க்ரனைஸ் ஆகும். எப்படின்னா தூக்கமின்மையினால டைஜஷன் ப்ராசஸ் டைஜஷன் ப்ராப்ளமும் வரும், டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தூக்கமின்மையும் வரும். ஸோ ரெண்டு பேர் அது ரெண்டுமே சேர்ந்து அவங்களுக்கு அந்த இன்டென்சிட்டியை வந்து ஜாஸ்தி ஆக்கும். ஒரு ஃபர்ஸ்ட் டே ஒன்ல தூக்கமின்மைனால அவங்களுக்கு டைஜஷன் ப்ராசஸ் இதாக இருக்கும்.
ஆ.
நெக்ஸ்ட் டைஜஷன் ப்ராசஸ் ஆனால் நெக்ஸ்ட் டேல தூக்கம் இருக்காது. ஸோ அது எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் கொஞ்சம் இமீடியட்டாக அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து ஹீல் பண்ணோன்னா அது ப்ரொலாங் ஆகாமல் பார்த்துக்கலாம்.
தூக்கமின்மையில இருக்கிறவங்க, அதாவது அந்த பிரச்சனை இருக்கிறவங்க வந்து மென்டலா அஃபெக்ட் ஆவாங்களா?
யா ஷூர், கண்டிப்பாக. ஏன்னா தூக்கம் வந்து நமக்கு பிரெயின் வந்து நமக்கு ரெஸ்ட் எடுக்கணும். எப்படி நம்ம பாடி பார்ட்ஸ் எல்லாமே ஒரு சர்டன் பீரியட் ஆஃப் ரெஸ்ட் தேவையோ அதேமாதிரி தூக்கம் தூங்கினா தான் நம்ம பிரெயின் அண்ட் காம் டவுன் ஆகும். அந்த கான்ஷியஸ்னஸ்லேருந்து நம்ம அவேர், நம்மளோட கான்ஷியஸ்னஸ் வந்து தூங்கணும். அப்படின்னா தான் நம்மளோட மெமரிஸில் memory long long term memory ஆகிறதுக்கு, ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் இருக்கிறதுக்கும் நமக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஒரு விஷயத்தை ஃபர்கெட் மறக்கிறதுக்கும் நமக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இது ரெண்டுமே நடக்கலை அப்படின்னும் போது it will give stress in life. அதனால நமக்கு கண்டிப்பாக சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் கண்டிப்பாக வரும். ம்.
ஓகே மேம், ரொம்ப அழகாக சொன்னீங்க.
Thank you.
இதை மறக்கிறதுக்கும் வந்து தூக்கம் தான் இதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அழகாக சொன்னீங்க.
Ah
So thank you so much ma'am, நிறைய விஷயங்கள் பகிர்ந்து.
thank you.